சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட சடலம் மட்டக்களப்பில் வீசப்பட்டதா வெளியான அதிர்ச்சி தகவல். போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி வெளிநாடு செல்ல முற்பட்ட இருவர் கைது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது தாக்குதல் நடாத்தும் தேவை எவருக்கும் இல்லை. இலங்கையின் வருடாந்த பிறப்பு வீதம் வீழ்ச்சி கண்டுள்ளது. வீட்டுவேலை தொழிலாளர் சம்பள பட்டியல் மட்டக்களப்பில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. நாட்டின் பிரதேச செயலகங்கள் மற்றும் அரச திணைக்களங்களில் சத்தியப்பிரமாண நிகழ்வுகளுடன் கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வு ஆரம்பமானது. சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு மட்டக்களப்பில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டதாக முன்னாள் கடற்படை வீரர் RPDP Prasanna Piyasantha தெரிவித்துள்ளதாக தென்பகுதி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பெவிலியான விகாரைக்கருகில் கைகள் கட்டப்பட்ட நிலையில் கடத்தப்பட்ட அவர் மட்டக்களப்புக்கு கொண்டு செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்ட பின் எருமைத்தீவில் அவரது உடல் வீசப்பட்டதாகவும் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளமூடாக இங்கிலாந்து செல்ல முற்பட்ட மட்டக்களப்பை சேர்ந்த 39 வயதினையுடைய நபர் ஒருவர் உட்பட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் நேபாளத்திற்கு செல்லும் இந்திய விமானத்தில் பயணிப்பதற்காக நேற்றைய தினம் விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார். அப்போது குடிவரவு குடியகழ்வு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்தின் பேரில் குடிவரவு கவுண்டா அதிகாரிகள் அந்த நபரை சோதனையிட்டதில் அவருடைய கடவுச்சீட்டு போலியானது என்றும் இதேபோன்ற அம்சங்களை கொண்ட மற்றொரு நபரின் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ஷ மீது தாக்குதல் நடாத்தும் தேவை எவருக்கும் இல்லை எனவும் யுத்த காலத்திலேயே அவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்திருக்கவில்லை என முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மஹிந்தவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். யுத்தத்திற்கு கட்டளையிட்ட இராணுவ தளபதியாக இருந்த எனது பாதுகாப்புகள் நீக்கப்பட்டு சிறையிலிருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும்போது என் மீது தற்கொலை தாக்குதல் நடாத்திய குண்டு தாக்குதல் தாரியுடன் வந்தவருடனேயே என்னை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தனர் எனவும் அப்போது எனக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்கவில்லை. 2005ஆம் ஆண்டு 2 மில்லியன் அமெரிக்க டாலர் மஹிந்தவால் விடுதலை புலிகளுக்கு வழங்கப்பட்டதனையும் நினைவுபடுத்தியுள்ளார். இலங்கையில் வருடாந்த பிறப்பு வீதம் கணிசமான வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக குழந்தை நல மருத்துவர் ஆலோசகர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் வருடாந்த பிறப்பு வீதம் 3,50,000-இலிருந்து 2,50,000ஆக குறைந்துள்ளதாக தீபால் பெரேரா தெரிவித்தார். ஆட்டிசம் மற்றும் புற்றுநோய், நீரிழிவு போன்ற நோய்களால் குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்படுவது தெரிய வந்துள்ளதென்றார். எனவே தற்போதைய சூழ்நிலையில் சிறுவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என தீபால் பெரேரா மேலும் வலியுறுத்தியுள்ளார். மட்டக்களப்பில் வீட்டு வேலை தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் நாளொன்றிற்கு 8 மணித்தியாலத்திற்கு 2000 ரூபாவாக நிர்ணயித்து அது தொடர்பான சம்பள பட்டியல் ஒன்றை வீட்டு வேலை தொழிலாளர் சங்கம் நேற்றைய தினம் வெளியிட்டு வைத்தது. மட்டக்களப்பு டயஸ்லேனில் உள்ள வீட்டு வேலை தொழிலாளர் சங்க காரியாலயத்தில் நேற்றைய தினம் சங்க செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் வெளியிட்டு வைத்தனர். கிளீன் ஸ்ரீலங்கா பிரஜைகள் பிரமாண முதல் நாள் கடமை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் கல்முனை பிரதேச செயலகம், கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபை, தம்பலகாமம் பிரதேச செயலகம், நிந்தவூர் பிரதேச சபை போன்ற அரச காரியாலயங்களில் நாட்டிற்காக உயிர் நீத்தவர்களுக்காக மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் தேசிய கொடியும் ஏற்றப்பட்டு சத்திய பிரமாணம் எடுக்கப்பட்டதுடன் கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வு இன்றைய தினம் ஆரம்பமானது.
வாழ்க்கையையும் கட்டியெழுப்புவதற்கு வெளிப்படைத்தன்மை மற்றும் சமத்துவம் ஆகிய
விருச
பயணிக்கின்ற பொழுது நாட்டின் அனைத்து மக்களும் இன, மத, மொழி, அரசியல் பேதமின்றி ஒன்றாக செயலாற்ற வேண்டிய அவசியத்தை
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.